விஞ்ஞானமும் மெய்ஞானத்துக்கு ஐஷன் போகிற ஒரு பாதை. ஆனால் விஞ்ஞானத்துக்கும் மெய்ஞானத்துக்கும் எப்பவும் விரோதமே கிடையாது. ஆரம்ப திசையில் விஞ்ஞானத்துக்கு புரியாதவங்களுக்கெல்லாம் அது கடவுள் தத்துவத்தை மாறி சொல்கிறதோன்னு சந்தேகம் இருக்கும். ஆனால் விஞ்ஞானிகள் எவ்வளோ மேலே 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 போகிறாங்களோ, விஞ்ஞானத்துடைய முன்னேற்றம் எவ்வளோ நேர நேரம் வருதோ, அவ்வளோ அவ்வளோ மெய்ஞானம் அப்படியே அனுபவத்தில் என்ன வரும். பல பொருள்களை பற்றி ஆராய்ச்சி செஞ்சு அதனுடைய உண்மை தத்துவத்தை அறிந்து கொள்வதுதான் விஞ்ஞானம். அப்படி பார்க்க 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 கடவுளுடைய தத்துவத்தையும் அவங்க விஞ்ஞானம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பரிசீலனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கடவுளோடு முடிஞ்சிடும் அவங்களுக்கு. அதனால் விஞ்ஞானத்துடைய பலனே அறகுறை விஞ்ஞானமாக இல்லாமல் முழு விஞ்ஞானம் அடைஞ்சால் கடவுளுடைய முழு நிலையை அவர்கள் அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக அமையக்கூடியது. அதனால் விஞ்ஞானம் என்றைக்கும் நாத்திகத்தையோ கடவுள் இல்லைங்கிறதையோ சொல்வதற்கு வாய்ப்பே உள்ளது கிடையாது. ஆரம்ப திசையில் விஞ்ஞானங்கள்னால் அப்படி தான் தோணும். ஆனால் விஞ்ஞானத்துடைய முடிவு திசை கடவுள்கிட்ட கொண்டு சேர்ப்பது தான். அதனால் விஞ்ஞானத்தினுடைய முடிவு திசையும் மெய்ஞானத்தினுடைய திசையும் ரெண்டும் பரஸ்பரம் விரோதம் இல்லை, ஒன்றாக கூடியது. ஆரம்ப திசையில் விஞ்ஞான வழியில் போனவங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் புரியாததுனால அதுவா இதுவா ஒன்றும் புரியாததுனால குழம்பி உட்காந்துட்டு கடவுளையும் சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவான். ஆனால் விஞ்ஞானத்தில் நல்ல முதிர்ந்த நிலையில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் கடவுள் நம்பிக்கை முழுக்க வந்து கடவுளும் விஞ்ஞானம் ஒன்று என்ற நிலையை தெளிவுபடுத்தி ஜனங்களுக்கு சொல்லக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு.